ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இந்தியாவை பாகிஸ்தான் அச்சுறுத்திய போது சட்டமன்றத்தில் பாகிஸ்தான் படையெடுப்பை கண்டித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் நாட்டுக்காக, நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கியவர் தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள். அன்றைய தினம் அனைத்து மாநிலங்களும் வழங்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? மொத்தமே இருபத்தஞ்சு கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் மொத்தமாக வழங்கியது இருபத்தைந்து கோடி. அதுல ஆறு கோடியை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த போரில் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு நிதியும் நிலமும் வழங்கிய அரசு கலைஞருடைய அரசு. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கிய அரசும் முதல்வர் கலைஞருடைய அரசு தான். இந்தியாவை காக்க எங்களை நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டவர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் அம்- நாங்கள் இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த நாங்கள் உலகின் தலை சிறந்த கூட்டாட்சி நாடாக, மக்களாட்சி நாடாக இந்தியா வளர்ந்து வளம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் கால் பதித்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக குரல் கொடுத்து வருபவர்கள்.
தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஓட்டு மட்டும் வேண்டும். இது என்ன நியாயம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிறாங்க பத்து ஆண்டுகள்ல என்ன சிறப்பு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்க? பதில் சொல்லுங்க பிரதமர் அவர்களே. கேட்கிறாங்க, மக்கள் கேட்கிறாங்க, நாங்கள் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டை சீரழிச்ச அதிமுகவையும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத ஒன்றிய பாஜகவையும் மக்கள் நிராகரிக்க தயாராகிவிட்டார்கள். அதுதான் இந்த காட்சி, இந்த சாட்சி. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடும் திராவிட மாடல் அரசு உங்களுக்காக என்னாலும் உழைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறேன். இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வடசென்னை வளர்ச்சி திட்டங்கள் அதனுடைய அடையாளம் தான். தமிழ்நாட்டின் வளர்ச்சியோடு தொடர்ச்சியா இந்தியாவையும் காக்க வேண்டிய பொறுப்பு, பெரும் பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களான நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதற்கு துணை நிற்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். தமிழ்நாட்டை வளர்ப்போம், இந்தியாவை காப்போம். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசு முதன்மை செயலாளர் திருமதி காகர்லா உஷா ஐஏஎஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வடசென்னையின் வளர்ச்சிக்கு பல்வேறு துறைகளின் சார்பில் பல எண்ணற்ற திட்டங்களை துவங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வடசென்னை மக்களுக்காக இந்த மாபெரும் விழாவை நடத்துவதற்கு எங்களுக்கு வழிகாட்டிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இவ்விழாவை சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளுக்கும், சீர்மிகு பெருமக்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधा।